தோறும் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு சஷ்டி ஏகாதசி முழுமதி வாசி பெருநாட்களில் நடைபெறும் சற்சங்க நிகழ்வுகளிலும் எழுப்புகின்ற ஒவ்வொரு வினாக்களுக்கும் விடையளித்திருக்கின்ற அற்புதமான ஆசி நிலைமொழிகள் எல்லாம் அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்ற அற்புதமான அத்தகைய சாதன நிலைகளில் வெளிவருகின்ற விடைகளில் அற்புதமான தத்துவ நிலைகள் அடங்கியிருக்கின்றன என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலைதனை ஊடுருவி செவிமடுக்க கேட்கையில் நிச்சயமாக உயர் ஞான உபதேச நிலையைத்தான் இச்சபை பறைசாற்றி கொண்டிருக்கின்றது என்கின்ற அற்புதமான தத்துவத்தினை உணர்ந்து கொள்கின்றார்கள் யாவரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு செவிமடுக்க கேட்ட அத்தகைய பலனுடைய நிலையே அப்பலனை கண்டவர்களே எம் முன்னால் அமர்ந்திருக்கின்ற எம் சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு காலகட்டங்களிலும் மானிடன் வாழ்கின்ற ஒவ்வொரு காலகட்டங்களிலும் நடக்கின்ற இடர் இன்னல்கள், இன்ப துன்பங்கள் இவை இரண்டும் எங்கிருந்து வருகின்றன, எவரால் வருகின்றன, அது எவரால் இயக்கப்படுகின்றன, அது எவர் மூலமாக மாற்றியமைக்கப்படுகின்றன என்னும் அற்புதமான வினாக்களுக்கெல்லாம் விடை பகிர்கின்ற ஆதி கைலாய சூட்சம நூல் தாங்கிய சித்தனும் சீடர்களுமே பிரபஞ்ச மகாசபையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஓம் அகதி
அவ்வாறு வலம் வந்து கொண்டிருக்கின்ற சீடர்களை தாங்கிச் செல்கின்ற அற்புதமான வாகனங்கள் சகடைகளிலிருந்து வழங்கப்படுகின்ற துண்டு பிரசுரங்கள் என்பது இச்சபை பற்றிய விளம்பர நிலைகளுக்காக நிச்சயமாக அல்லவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய பிரதிபலனும் எதிர்பாராது யுகம் என்பது நிச்சயமாக மாற்றப்பட வேண்டும். இத்தகைய சிறு கூடத்திற்குள் இருந்து உரையாற்றுகின்ற பொழுது மட்டும் யுகம் மாறிவிடுமா, யுகம் என்பது என்ன, பேருலகம் அல்லவா என்கின்ற வினாவிற்கும் விடை அத்தகைய சாதனை நிலைக்குள் இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொரு மானிடனுடைய அதீத அறிவாற்றல் கடந்து அவனுக்குள் இருக்கும் ஞானத்தினை உள்ளிருந்து வெளியெழுப்புகின்ற பொழுது அவன் ஒருவன் மாறி அவனை சார்ந்தோர்களை அவனை சார்ந்தோர்களை மாற்றுகின்ற அந்நிலையே யுகமாற்ற நிகழ்வென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தனி ஒருவன் மாறுகின்ற பொழுது நிச்சயமாக யுகம் மாறுவது உறுதி என்ற அற்புதமான நிலைதனை அகத்தியன் கூற்றுக்குள்ளிருந்து அக்கூற்று உண்மை கூற்றே என்று அதனை ஏற்று நடமிடுகின்ற சித்தனுடன் வலம் வரும் சீடர்கள் அமர்ந்திருக்கும் தலம் புண்ணிய யுகம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சிவமகா சபை சிவகூரை தலத்தில் வந்து அமர்ந்து பாருங்கள், அற்புதமாக அவ்யுகத்தை காணலாம். சற்சங்க நிகழ்வில் அமர்ந்திருப்போர்கள் அகத்தியன் ஒன்று உரைக்கின்றோம்.
உரையாடிக் கொண்டிருப்பவன் மானிடன் அல்ல, உடன் அமர்ந்திருப்பவன் அவனும் மானிடன் அல்ல, இணையாக அமர்ந்திருப்பவளும் ஒரு பெண் அல்ல என்கின்ற நினைவோடு எங்கும் காணாத அதிசய அபூர்வ ஆற்றல் கொண்ட சிவசூட்சம பேலை அது எங்கிருந்து பெறப்பட்டது? சிவபெருமானுடைய சரீரமே சிவசூட்சம நூலாக வழங்கப்பட்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சிவத்தை சிவசூட்சம நூலை சுமந்திருக்கின்ற ஒரு சிவமகா வாலை சித்தன் தான், அவன் சிவத்தின் வடிவம்தான் என்று உணர்ந்து அமர்கின்ற பொழுது இவனோடு அமர்ந்திருப்பவன் இவனை பிரபஞ்சத்திற்கு அறிமுகப்படுத்திய அற்புதமான சிவமைந்த நாம் தென்பொதிகை தலமதில் தவமிருந்து யுகமாற்ற நிகழ்வினை தன் கரமதில் ஏற்று நடத்துகின்ற அற்புதமான அகத்தியன் தான், உடன் அமர்ந்திருப்பவள் சிவபார்வதி தேவிதான் என்று நினைந்து அமர்வோருக்கு ஒரு நொடி கண்மூடி பாருங்கள், கைலாயம் கண்களில் தெரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக இது இறை அமர்ந்து இறை உரையாடல் நிகழ்த்தும் சபைதான் என்று ஏற்று நிற்போர்களாய் இக்கூடத்தில் அமர்கின்ற பொழுது இக்கூடம் கைலாயமாக தோற்றமளிக்கும் என்று யாம் அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் இக்கூடத்தின் நாமம் என்ன? ராமானுஜனுடைய கூடம் அது. ஆற்றலாய் யாம் பெற்ற வையகம் உலகோர் யாவனும் பெற வேண்டும், அந்நாமத்தை நீர் உரைத்தால் உன் சிரசு சிதறிவிடும் என்று பரந்தாமன் உரைக்க, என் சிரசு சிதறினாலும் பரவாயில்லை, இந்நாமம் உலகோர்க்காக பயன்பெற வேண்டும் என்று அற்புதமான நாராயண மந்திரத்தை உச்சரித்தானே, அம்மந்திரத்தினை உள்ளுக்குள் ஏற்று அந்நாராயண அவதாரமாம் பத்து அவதார நிலைகளை தனக்குள் தாங்கிய ஒரு சிவமகா வாலை சித்தன் தான் இத்தலமதிலே நாயகனாக அமர்ந்திருக்கின்றான் என்று ஏற்று அமர்கின்ற பொழுது இது உண்மையில் ராமானுஜன் கூடம் என்று அறிவிக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதான் எம் சபையில் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. அத்தேவி உரைத்தாள், பாடகி உரைத்தாள், கைதட்டல் வேண்டும், நிச்சயமாக பாராட்டுதல் வேண்டும் என்று வேண்டி பெற்றாள். அகத்தியன் உரைக்கின்றோம், பேருக்கும் புகழுக்கும் பாராட்டுதலுக்கும் யாரும் ஆசைப்படாது, ஆசை கொள்ளாது தன் பணியை செவ்வனே நிறைவேற்றுகையில் பேரும் புகழும் உன் பின்னால் வந்து சரணடையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வேண்டி பெறுவதல்ல, அத்தகைய உயர்நிலை தன்னால் தனக்குள் வந்து அமரும் என்று நிச்சயமாக அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
பேரும் புகழையும் பெற்றுத் தருவான், அதன் பின் போகாமல் இருக்க இவன் கற்றுத் தருவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதை நீர் விரும்பவில்லையோ அது உம்மிடம் சரணடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எதை நீ விட்டுக் கொடுக்கின்றாயோ அது முழுவதுமாக உன்னை வந்து அடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஆகவே இவன் உரைத்தான், இறை ஞான நிலையில் ஏதாவது ஆன்மீக சந்தேக நிலைகள் இருக்கின்றதா என்று அகத்தியன் உரைக்கின்றோம். உயர் ஞான நிலையில் அமர்ந்திருப்பவனுக்குள் தனக்கு கீழ் காண்கின்ற அத்துணை நிலையும் சிவமாக காட்சியளிக்கும். ஆகவே யாம் உரைத்தோம், எம்மத நிலை கொண்ட வார்த்தைகளாக இருந்த பொழுதும், எத்தகைய ஆற்றலை வாழ்த்தி பாடுகின்ற ஆற்றலாக இருந்த பொழுதும், வாழ்த்துகின்ற வார்த்தைகளும் பாடல்கள் யாவையும் எம் சிவத்தையே பாடுகின்றன என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அது எவ்வடிவமாக இருந்த பொழுதும், எத்தகைய நிலை கொண்ட தன்மையாக இருந்த பொழுதும், அங்கு அடிநிலை ஆழ்நிலையில் ஆராய்ந்து பாருங்கள், அமர்ந்திருப்பவன் சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஒரு பொருள் கீழ் விழுகின்ற பொழுது எழுகின்ற சப்தம் அது சிவ சப்தமே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
இச்சப்தம் எங்கிருந்து வருகின்றது? அகத்தியன் கூக்குரலிடுகின்றானே, இறைக்க இறைக்க உரைக்கின்றானே சிவசூட்சம நூலிலிருந்து எங்கிருந்து வருகின்றது இவ்வாற்றல்? ஒரு பிரசுரம் இல்லை, ஒரு காகிதம் இல்லை, ஒரு புத்தகம் இல்லை, அது எங்கிருந்து வருகின்றது? இவனுக்குள்ளிருந்து வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியத்திற்குள்ளிருந்து எழுகின்றது பேராற்றல். அகத்தியம் எங்கிருந்து வருகின்றது? நீர் கூறும் அகத்தியம் எங்கிருந்து வருகின்றது? சிவத்திற்குள் இருந்து வருகின்றது அகத்தியம். உண்மையில் உள்ளுக்குள் இருக்கும் நிலையை ஆராய்ந்து பார். சிவத்தை ஆராயாது உன்னை ஆராய்ந்து பார், சிவத்தை காணலாம் இறுதி நிலையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுதானடா உண்மையான ஆன்மீக தத்துவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதனை பறைசாற்றுகின்ற நிலையைத்தான் எம் சபை ஆற்றிக் கொண்டிருக்கின்றது. அவன் ஏதாவது தருவானா, இவன் ஏதாவது வழங்குவானா என்றா வந்து சிவமகா வாலைச்சித்தன் இக்கூடத்தில் அமர்ந்திருக்கின்றான் அல்ல. இவன் பிரபஞ்சத்திற்கு தன்னை தாரை வார்த்தது போல் பிரபஞ்சத்திற்கு ஏதாவது செய்யுங்கள், கொடை வழங்குகின்ற பஞ்சபூதங்களுக்கு ஏதாவது வழங்குங்கள், மாற்றானுக்கு நீர் உதவுகின்ற பொழுது உம் சந்ததி வாழ்வடைகின்றது என்னும் தத்துவத்தினை பறைசாற்றுவதற்காகவே வந்து அமர்ந்திருக்கின்றான் இக்கூடத்தில்.
ஓம் அகத்தீசாய.
இவனுக்கு பணி இல்லையா, அவளுக்கு பணி இல்லையா? இங்கு அமர்ந்திருக்கும் காவி நிற உடை அணிந்து அற்புதமாக, அது வெளிப்புற உடை அல்ல அகத்தியன் உரைக்கின்றோம். ஆன்மீகத்திலே ஆங்காங்கு வலம் வந்து காவி நிற உடை அணிந்து கொண்டு ஆன்மீகம் என்ற போர்வையில் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்களே, தனக்குள் இருக்கின்ற எதையும் இழக்காது எதையாவது பெற வேண்டும் என்று அது ஆன்மீகம் அல்லவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எம் முன்னால் எம் சபையில் அகத்தியன் கட்டளையை ஏற்றுத்தான் காவி நிற உடையை ஒருவன் அணிய வேண்டும் என்பது கட்டளை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு காவி நிற உடையை ஏற்று பெற்றவர்கள், இணங்கி பெற்றவர்கள், விரும்பி பெற்றவர்கள், வேண்டி பெற்றவர்கள் எதற்குள் பெற்றார்கள்? தன் அங்க அவயங்களுக்குள் சரீரத்தை காவி நிறமாக மாற்றிய சீடர்கள் முன்பாக அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் சபை காவி நிற உடை உடுத்தி துறவரம் பூண்டு வாருங்கள் என்று கூறுகின்ற சபை அல்ல. மனைவி, மக்கள், குழந்தைகள், பேர குழந்தைகளோடு வாருங்கள், இகலோகத்தில் நற்பணி ஆற்றி அப்பணியில் ஈட்டுகின்ற பொருளீட்டலோடு வாருங்கள் என்றுதான் அகத்தியன் அழைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அற்புத சுகபோக நிலைகளோடு வளம் வாருங்கள். அச்சுகபோக நிலைகள் எங்கிருந்து வர வேண்டும்? மாற்றான் கண்ணீரில் இருந்து வரக்கூடாது, உம்முடைய சரணாகதி நிலையிலிருந்து பெற வேண்டும் என்னும் அற்புதமான தத்துவத்தை பறைசாற்றுவதே ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் பணி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பணி ஆற்றுகின்ற, அப்பனை சுமந்து அப்பணி ஆற்றுகின்ற, சிவப்பணி ஆற்றுகின்ற சிவமகா வாலைச்சித்தனின் அருகாமையில் தான் அகத்தியன் அமர்ந்திருப்போம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனாய் அனைவரும் மாற வேண்டும், இவனாய் அனைவரும் மாற வேண்டும் என்ற அற்புத நிலை பரவ வேண்டும் என்னும் நிலைக்காகவே அகத்தியன் பயணிக்கின்றோம் கலியுகத்தில் இகலோகத்தில் மானிடர்களோடு மானிடர்களாக என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக அகத்தியம் எங்கிருக்கின்றது? தேடி பாருங்கள், அறிய முடியுமா? உள்ளுக்குள் உணர்ந்து பாருங்கள். நீர் உணர்கையில் உன் கையில் அகத்தியம் அமர்ந்திருக்கும். நீ உணர்கையில் உன் கையில் அகத்தியம் இருக்கும். அகத்தியன் கையில் இருக்கும், தண்டம் இருக்கும், கமண்டலம் இருக்கும். கமண்டல தீர்த்தத்திற்குள் தவம் இருக்கும். சிவமகா வாலை சித்தன் இருப்பான் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அவன் தானடா இவன். அத்துணை ஞானியரும் சான்றோரும் உரைக்கின்றார்கள், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, தன் கஷ்டங்களும் தன் இன்பங்களும் தன்னாலே என்று உணர்கின்ற ஒருவன் தான் உயர் ஞானி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பூர்வ ஜென்மம், வரும் கால ஜென்மம், பாவங்கள் புண்ணியங்கள், இறை சக்தி, இறைக்கு மாற்று சக்தி, இதை ஏற்றுக்கொண்டவனே உண்மையான மானிடன், உயர் ஞானி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அதை கற்றுக் கொடுப்பதுதான் எம் சபையின் வேலை. இதை தானடா உலகம் முழுவதும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். புதிதாக என்ன கூறிவிட்டீர்கள்? கற்றுக் கொடுப்பவன் கற்று மட்டும்தான் கொடுக்கின்றான். இவன் கற்றுக் கொடுப்பதை தான் வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். கற்க கசடர அதன் பின் நிற்க வேண்டும் அவன். அவ்வாறு நிற்பது எம் சபை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
எம் சபை எம் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோமே, அகத்தியனுக்கு வேறு வேலை இல்லையா? கைலாயத்தில் சென்று அமர்ந்து சித்தர்களோடு சிவத்தை வணங்கி திரிய வேண்டியதுதானே. உம் தலம் எது பொதிகை, உன் தலம் எது திரு அனந்தபுரம், உன் தலம் எது கைலாயம் என்று வினவுகின்றோருக்கு அகத்தியன் உரைக்கின்றோம். யுகம் மாற்ற நிகழ்வு நிகழ வேண்டுமெனில் இவ்யுகம் எவ்யுகம்? கலியுகம். கலிநிலையில் தான் அமர வேண்டும். சாக்கடைக்குள் தான் அகத்தியன் அமர்ந்து சாக்கடையை சுத்தம் செய்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கீழ் நிலையில் இருக்கும் மானிடர்களை கரம் தொட்டு எடுக்கின்றோம், வராவிடில் விட்டு விடுகின்றோம். நிச்சயமாக மேல் எழுப்பாமல் அகத்தியன் ஓய மாட்டோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மாற வேண்டும், இல்லையே அகத்தியம் மாற்றி காட்டும் எம் சபையில் இருந்து அகத்தியன் சூளுரைக்கின்றோம்.
ஓம் அகதீசா
இது சிவமே அமர்ந்தாற்றும் உரை என்று ஏற்றுக்கொள்பவர்கள் சபை நாடி வாருங்கள், சிவத்தை உணருங்கள், சிவமாய் வலம் வாருங்கள். சிவத்திற்குள் சிவத்தை கண்டு அற்புதமாக இறை சபை பணியாற்றுங்கள் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
தன்னோடு இணைந்த ஒருவனுடைய கர்ம வினையை நீக்குகின்ற ஞானத்தை எவன் ஒருவன் கற்றுக் கொடுக்கின்றானோ அவன் உண்மையான சித்தன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். தன்னைத்தான் உணர்ந்து தனக்கு அருகாமையில் இருக்கவனுடைய கர்ம வினைகளை வேறிருக்க பாடுபடுகின்ற பொழுது இவன் வினைகள் தீர்க்கப்படுகின்றன, பாவங்கள் அழிக்கப்படுகின்றன. இவன் உரைத்தானே, நவக்கிரகங்கள் மண்டியிட்டு தஞ்சமடைகின்றன எம் சபையில் என்று. நிச்சயமாய் காலகட்டங்கள் அல்ல, காலனுக்கே கட்டத்தை எழுதி கொடுக்கின்ற சபை எம் சபை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
காலனுக்கு கட்டளையிடும் சபை எம் பிரபஞ்ச மகா சபையினுடைய இயல்பு கொடிமரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற கயிறு எவன் கயிறு? அது அது எமன் கயிறு. அக்கயிறு இவன் கரத்தில் உள்ளது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகதீசா.
நிச்சயமாக எச்சபையிலும் எச்சான்றோன் ஆன்றோன் எல்லாம் உரைக்க இயலாத வார்த்தையை அகத்தியன் இச்சபையில் உரைக்கின்றோம். எதனால்? இவன் தவ ஆற்றலால் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். இது எங்கிருந்து வருகின்றது இவ்வாற்றல்? ஆதி கைலாய சிவசூட்சம நூலை தாங்கிய சித்தனுடைய திருவடியை சரணடைகின்ற பொழுது வருகுதடா ஆற்றல் உள்ளிருந்து.
ஓம் அகதீஷ்.
இவன் என் நூலை கற்றான், இவர்கள் என் நூலை கற்று அறிந்தார்கள். இவன் இயக்குகின்ற அற்புதமான கவிதை நடை பண்பாடுகின்ற பாரதியின் கரத்தில் கூட இல்லை என்று உரைக்கின்றோம் யாம். பாரதி ஒரு ஒரு சிவகவி, அவன் அவன் ஒரு இறை கவி. அவன் உரைக்கின்ற உரையை, அவன் எழுதிய கவியை படித்து பாருங்கள். உண்மையான மானிடத்தை அவன் உரைத்துக் கொண்டிருப்பான். அவ்வாறு மானிடன் எவ்வாறு வாழ வேண்டும், மானிட வாழ்வியல் எத்தகைய நிலை கொண்டது என்பதை உண்மையாக கற்றுக் கொடுக்கின்ற, உன் மெய்க்குள் இருக்கும் மெய்யை கற்றுக் கொடுக்கின்ற மெய்ஞான சபையே எம் சபை என்று அகத்தியன் உரைத்து ஞான நிலையோடு யாவரும் வளம் வர அகத்தியன் ஆசி கூறி மகிழ்ந்தமர்கின்றோம்.
ஓம் ஓம் அகத்தீசாய நமக.